மிதுன ராசிக்கு கடந்த சில வருடங்களாகவே ஒவ்வொரு கிரகங்களாக பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகின்றன. இது எல்லாம் எப்போதுதான் சரியாகும்? எப்போதுதான் மிதுன ராசிக்கு நல்ல காலம் வரும்? இதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வணக்கம் மிதுன ராசி நேயர்களே. இரண்டரை வருடங்களுக்கு முன் அஷ்டம சனியால் மிகப்பெரிய வீழ்ச்சிகளை எல்லாம் மிதுன ராசியினர் சந்தித்தீர்கள். தொடர்ந்து பத்தாம் இட குரு, இடையில் ஒரு வருடம் லாபகுரு, அடுத்து விரயகுரு, இப்போதோ ஜென்மகுரு என குரு பகவானால் அடுத்தடுத்த பிரச்சனைகளை மிதுன ராசியினர் சந்தித்து வருகிறீர்கள். அதிலும் தற்சமயம் உங்களுக்கு ஜென்மகுரு நடந்து கொண்டிருக்கிறது. ஜோதிடத்தில் எப்போதும் எட்டாம் இடத்திலும் ஜென்ம ராசியிலும் கிரகங்கள் பயணிக்கும் போது பலன்கள் கடுமையாக இருக்கும். இந்த குரு உங்களுக்கு பாதகாதிபதி ஆவார். இந்த பாதகாதிபதி குரு ஜென்ம குருவாக வரும்போது சற்று கடுமையான பலன்களை செய்வார். அதாவது உங்களின் பெருமைகளை சிறுமைப்படுத்துவார். உங்கள் நிலையிலிருந்து உங்களை தாழ்த்துவார். நீங்கள் ஒரு பொருட்டாகவே கருதாத நபர்கள் எல்லாம் உங்களை ஏளனம் செய்யும் நிலைகளை எல்லாம் தருவார். மேலும் காதலிப்பவர்களுக்கு காதலிலும் திருமணமானவர்களுக்கு திருமண விஷயங்களிலும் சில சிக்கல்களை உண்டு பண்ணுவார். குடும்பத்தில் உறவினர்கள் மற்றும் பூர்வீகத்தாலும் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். மரியாதையாகவும் கௌரவமாகவும் இருக்கும் பூர்வீகத்திலும் உங்களுக்கு எதிரான சூழலை உண்டு பண்ணுவார். மிதுன ராசியினர் இப்படி தொடர்ச்சியாக பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கும்போது மனம் நோகத்தானே செய்யும். ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது என்ற கேள்வி எழத்தானே செய்யும். போதாக்குறைக்கு தற்சமயம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் சனி வேலை மற்றும் தொழிலிலும் உங்களை சில படிகள் சரித்து இருப்பார். பொருளாதார வகையிலும் சில சிக்கலான சூழல்களை நீங்கள் தற்சமயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதில் தேவையற்ற செலவுகள் வேறு வந்து கொண்டிருக்கிறது. சுகமான காலம் என்ற ஒன்றை அனுபவிக்க முடியாத நிலை இருந்து வருகிறது. இதனால் குடும்பத்திலும் நிம்மதியற்ற போக்குகள் நிலவி வருகிறது. சரி, இதெல்லாம் நடந்து வருகிறது. எப்போதுதான் எங்களுக்கு நல்லது நடக்கும் என நீங்கள் நினைப்பது புரிகிறது. கண்டிப்பாக இந்த ஜென்மகுரு முழுவதும் விலகிய பிறகுதான் உங்களுக்கு முழுமையான நல்ல பலன்கள் நடக்கத் தொடங்கும். குரு பெயர்ச்சிக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கின்றன. ஆனால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பாய் நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை ஏறக்குறைய ஐம்பது நாட்கள் அதிசார குரு பெயர்ச்சி ஏற்பட்டு குரு பகவான் உச்ச பலத்தினை அடைந்து பத்தாம் இட சனியையும் பார்க்க இருக்கிறார். இந்த ஐம்பது நாட்கள் என்பது உங்களுக்கு தற்சமயம் நடந்து வரும் பிரச்சனைகளில் சிறிய அளவு தீர்வுகளை ஏற்படுத்தும். டிசம்பர் மாதத்தை கடந்துவிட்டால் அதன் பின் சில மாதங்களில் வளமையான குரு பெயர்ச்சி ஏற்பட்டுவிடும். குரு பெயர்ச்சியின் தெளிவான பலன்களை இன்னும் ஒரு வீடியோவில் விளக்கமாக தருகிறேன். இந்த வீடியோவில் தற்சமயம் ஏன் மிதுன ராசியினர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், இதற்கான தீர்வுகள் எப்போதுதான் ஏற்படும் என்பதை உங்களுக்கு விளக்குவதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். அனைத்து பிரச்சனைகளிலும் சிறிய அளவு ஆறுதலை இந்த அதிசார குரு பெயர்ச்சி ஏற்படுத்தும். இழந்த சுய கௌரவமும் தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கும் உங்கள் சுயமரியாதையும் இந்த அதிசார பெயர்ச்சி காலகட்டத்திலேயே சற்று மீட்டெடுக்கப்படும். வளமையான குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயம் நீடித்த நல்ல வாழ்க்கை உண்டு. என்ன இருந்தாலும் இது எல்லாம் கோச்சாரத்தால் அமையும் பொதுவான ராசி பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நான் இங்கு சொன்ன பலன்களில் நல்லதிலும் கெட்டதிலும் மாற்றங்கள் இருக்கவே செய்யும். என்னிடம் உங்களின் சொந்த ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மிதுன ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பெற இந்த GURU WAVES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.